Hi Ravi, welcome to my home. எப்படி இருக்கீங்க? Thank you sir, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I am fine Ravi. உங்களை வர சொன்னதுக்கான மெயின் ரீசன் டீம் டெவலப்மெண்ட் பற்றி பேசவும், கம்பெனியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸு, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இருக்கான்னு கேட்கத்தான் ரவி. சார், கம்பெனியோட ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எங்கிட்டயே ஒரு காப்பி இருக்குது சார். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் இப்போ அதை காட்டுறேங்க. பார்த்த Ravi, GST certificate, PAN copy, incorporation certificate மூணும் கரெக்டாக வாங்கியிருக்காங்க. நான் நெட்வொர்க் துறைக்கு புதுசு ரவி, எப்படி டீம் டெவலப் பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஐடியா கொடுங்களேன். சார், நீங்கள் ரெகுலராக ஒரு டைரியில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நேமெல்லாம் எழுதி ஃபாலோ பண்ணுங்கள் சார். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அந்த மெத்தேடு தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் ஏர்ன் பண்ணுற இன்கம்மை டெய்லியும் மறக்காமல் ஸ்டேட்டஸ் போடுங்க. சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணுங்கள் சார். ஈஸியாக டீம் வந்துடுவாங்க.
ஓகே ரவி, நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் மக்கள் அதிகமாக என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, சார் நம்ம சேரீ வாங்குற காசு மட்டும்தான் சார் ரிட்டர்ன் பண்ணுறாங்க, எனக்கு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க ரவி.
சார், இது எல்லாருமே கேட்குற கேள்வி தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கம்பெனியில் நம்ம சேரீ வாங்குகிறோம். நம்ம சேரீ வாங்குகிற காசை தினசரி வருமானமாக முழுசாக நம்மளுக்கே தர்றாங்க. அதுவே நமக்கு ஒரு வகையான ப்ராஃபிட் தான் சார். எந்த லாஸுமே வராத போது அதை நம்ம நண்பர்களுக்கு எடுத்து கூறி அவங்களையும் சேரீ வாங்க வச்சோம் அப்படின்னா நமக்கு நெட்வொர்க் வருமானம் வரும் சார்.
ஆமாம் ரவி, நெட்வொர்க் வருமானத்துடைய வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்தேன். ஒரு லெவல் ரெண்டு லெவல் இல்லை, 15 லெவல் வருமானம். சூப்பரான பிளான் ரவி.
கரெக்டாக சொன்னீங்க சார். நம்ம நேரடியாக கொண்டு வர்றவங்க மட்டும்தான் நம்மளுடைய உழைப்பு. அவங்க டீம் டெவலப் பண்ணுறது மூலமாக கிட்டத்தட்ட 15 லெவல் வருமானம். நம்ம முடிவு பண்ணுறது தான் சார் எத்தனை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத. கம்பெனியை பற்றின சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்தாச்சு. டீம் டெவலப்மெண்ட் பண்ணுறது மூலமாகவும் நெட்வொர்க் வருமானம் எவ்வளோ கிடைக்குங்கிறத பார்த்தாச்சு ரவி.
இது எல்லாம் ஓகே தான் ரவி. நம்ம சேரீ வாங்குறது மூலமாக மட்டும்தான் நமக்கு பெனிஃபிட்டா, இல்லை கம்பெனியோட எதிர்கால திட்டங்கள், நோக்கம் இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
சார், நம்ம சேரீ வாங்குறது நிறுவனத்துடைய ஒரு திட்டம் தான் சார். நிறுவனத்தின் ஒரு சில திட்டங்கள் பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் சார். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய 6talk Marketing என்ன காரணத்துக்காக உருவாக்கியிருக்காங்க, இதனுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக உங்ககிட்ட சொல்கிறேன். நம்முடைய நிறுவனத்திற்குள் வரும் எந்த ஒரு நபருக்கும் எந்தவித இழப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம நிறுவனம் தெளிவாக இருக்காங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற சாரியுடைய அமௌண்ட்டை நமக்கே திரும்ப தினசரி வருமானமாக கொடுக்குறாங்க. அதை ஏன் கொடுக்குறாங்க, எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
நம்ம யாராவது ஒரு நபர்கிட்ட பேசணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ரீசன் வேணும். தினசரி வருமானம் கொடுக்கறது மூலமாக ஒரு நபரை ஈஸியாக உங்களால் அணுக முடியும். நம்ம வீடியோ போடுற கான்செப்ட் எதுக்காக அப்படின்னா நம்ம கம்பெனியோட இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காகவும் நிறுவனத்தில் என்னென்ன அப்டேட்ஸ் போயிட்டுருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். வீடியோ பார்க்குறக்காக யாருக்கும் அமௌண்ட் தர்றதில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வீடியோ மூலமாகவே நம்ம கம்பெனியுடைய பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சொல்லிடுவோம். சேரீயோட விலை என்ன, எவ்வளோ நாள் வருமானம், தினசரி வருமானம் எவ்வளோ, அது மூலமாக நீங்கள் எந்த அளவு சம்பாதிக்க முடியுங்கிற ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவோம். இது மூலமாக தவறான கம்யூனிகேஷன் யாருக்குமே போகாது.
நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய அணியை உருவாக்கணும் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு பாருங்கள்.
நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையும் நிறுவனமே வியாபாரம் பண்ண போகிறாங்க. நிறுவனத்தில் இப்போது அரிசி மட்டும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதிர்காலத்தில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருளும் கொண்டு வர்றாங்க. அது நம்மளுடைய பிராண்ட் மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச பிராண்டையும் சேல் பண்ண போகிறாங்க. நிறுவனம் எதிர்காலத்தில் நிறைய மேனுஃபேக்சரர்ஸ் கூட டைஅப் போட பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அது மூலமாக பொருள்களை வாங்கும்போது நமக்கு 15 லெவல் கமிஷன் கிடைக்க போகுது. நீங்கள் எந்த அளவு பெரிய அணியை உருவாக்கி வச்சுருக்கீங்களோ அந்த அளவு வருமானம் சம்பாதிக்க முடியும். எதிர்காலத்தில் mobile recharge, electricity bill, train ticket, bus ticket, flight ticket, movie ticket இந்த மாதிரி எல்லா வசதிகளும் நம்மளுடைய ஆப்லேயே கொண்டு வர போகிறாங்க. நண்பர்களே, நான் இப்போ சொன்னது எல்லாமே ஒரு சில திட்டங்கள் மட்டும்தான். இன்னும் நிறையா திட்டங்களை நிறுவனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
வாவ் ரவி, இவ்வளோ திட்டங்கள் இருக்கா நம்ம கம்பெனியில்? நான் கூட சாரி மட்டும்தான் நம்ம பிஸ்னஸ்ஸு, அதை வச்சு தான் நமக்கு கமிஷன் வரும்னு நினச்சேன்ப்பா.
சார், இன்னமும் நிறையா திட்டங்கள் வச்சுருக்காங்க. மெம்பர்ஸ் உள்ளே வர வர நிறையா திட்டங்களை ஆட் பண்ண போகிறாங்க சார்.
இந்த திட்டங்கள் எல்லாமே விரைவாக வரணும் அப்படின்னா அது நம்ம கையில் தான் சார் இருக்குது. நம்ம எந்த அளவு வேகமாக மக்களை நிறுவனத்துக்குள்ளே கொண்டு வர்றோமோ அந்த அளவுக்கு புதிய புதிய திட்டங்களை கொண்டு வர போகிறாங்க. உண்மைதான் ரவி, இதில் இருந்து ஒன்று தெளிவாக புரியுது. நல்ல நோக்கத்துக்காக நம்மளுடைய சிக்ஸ் ஸ்டார் கம்பெனியை உருவாக்கியிருக்காங்க. நான் முடிவு பண்ணிட்டேன் ரவி, அடுத்த 10 நாளில் 6 புதிய நபர்களை என்னுடைய டவுன்லைனில் கொண்டு வர போகிறேன். அவ்வளோதான் சார். உங்களை மாதிரியே ஒவ்வொரு நபரும் முயற்சி பண்ணாங்க அப்படின்னா நிறுவனத்துக்குள்ளே நிறைய நபர்கள் வந்துருவாங்க. சார், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் சார். மளிகை கடையில் போய் ஒரு பொருள் வாங்கினா 100 ரூபா சொல்கிறாங்க அப்படின்னா இதுவே 1000 பொருள் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதோடைய விலையை பாதியாக குறைப்பாங்க இல்லையா சார்?
இது மூலமாக கிடைக்கிற லாபத்தை தான் சார் நம்மளுக்கு கமிஷனாக பிரித்து கொடுக்குறாங்க.
தெளிவாக எல்லாமே புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி ரவி. நானும் பெரிய அளவு அணியை உருவாக்கி வச்சுட்டேன் அப்படின்னா எதிர்காலத்தில் எனக்கும் நிறையா கமிஷன் கிடைக்கும்.
நீங்கள் இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு உறுப்பினர்களும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது சார். சரிங்க சார், எனக்கும் டைம் ஆயிருச்சு. நானும் போய் டீம் ப்ரொமோஷனில் கவனம் செலுத்துகிறேன். Thank you sir.